வணக்கம். என்னோட ஸ்ட்ராங் டீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா என்னோட வீடியோஸ் வந்து ஓரளவுக்கு, அதாவது ஒரு 500 பேர் 1000 பேர் பார்க்குற அளவுக்கு வியூஸ் ஆகுது. ஆனால் நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் என்னோட வீடியோவை வந்து பார்க்குறீங்க. அதனால் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா அது என்னோட வளர்ச்சிக்கும் என்னோட ஸ்ட்ராங் டீ சேனல் வளர்ச்சிக்கும் வந்து யூஸ் ஆகும். இன்றைக்கி நான் பேச போகிற விஷயமும் நடைபெற்று கொண்டிருக்கக்கூடிய 18வது மக்களவை தேர்தல் பற்றி தான். இந்த தேர்தல் மீது பொதுமக்களுக்கு ஏராளமான சந்தேகங்கள் வந்து உருவாகும் அளவுக்கு தேர்தல் கமிஷனோட நடவடிக்கைகள் வந்து இருக்கு. அரசியல் கட்சிகள் ஏராளமான குற்றச்சாட்டு சொல்லுது, ஏராளமான மனுக்கள் கொடுக்குறாங்க, கடிதங்கள், எதுக்குமே பதில் கிடையாது. பொதுமக்கள்கிட்டயே ஒரு சந்தேகம் இருக்கு. நேற்று ஒரு நண்பர் என்கிட்ட கேட்டாரு, இந்த தமிழ்நாட்டில் ஏப்ரல் 19ஆம் தேதி தேர்தல் நடந்து முடிஞ்சுது, ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் இந்த தேர்தலோட முடிவு என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்காக நாம காத்துட்டு இருக்கணும். இதுக்கு இடையில 19ஆம் தேதி நடந்து முடிந்த தேர்தல் பற்றி கிட்டத்தட்ட 4 அல்லது 5 முறை தேர்தல் கமிஷன் அதோட வாக்கு சதவீதத்தை மாற்றி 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 சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்ப அந்த நண்பர் கேட்டார், இதை சொல்லி ஏதோ ஒன்று பண்றாங்கல்ல அப்படின்ட்டு. அப்ப நான் ஒருத்த சொன்னேன், ஏதோ ஒன்று பண்ணல, ஏதேதோ பண்றானுங்க. இந்த தேர்தல் வந்து நேர்மையாக நடைபெறுகிறதா அப்படின்ற சந்தேகம் பொதுமக்கள்கிட்ட இருக்கிறதுனால தான் வாக்கு சதவீதம் கணிசமாக குறைஞ்சுது. சென்னையில எல்லாம் குறையிறதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வெயில் ஒரு காரணம் தான். ஆனால் வெயில் ஒரு சின்ன காரணம் தான். வெயிலை காரணம் காட்டி வாக்களிக்க போகாமல் இருக்கும் அளவுக்கு சென்னை மக்கள் வந்து இது கிடையாது. இதுல ஒரு சந்தேகம் இருக்கு, என்ன தேர்தல் 19ஆம் தேதி ஓட்டு போட்டுட்டு ஜூன் 4ஆம் தேதி வரைக்கும் காத்துட்டு இருக்கணும் அப்படின்னு. இந்த தேர்தல் ஆணையர்கள் நியமனம், தேர்தல் ஆணையம் நடந்து கொண்ட விதம், இது தொடர்பா உச்சநீதிமன்றத்தில் பல வழக்குகள் தொடுக்கப்பட்ட போதும் கூட உச்சநீதிமன்றம் உருப்படியான எந்த உத்தரவுகளையும் பிறப்பிக்காமல் இருந்ததுன்னு ஏகப்பட்ட சந்தேகங்கள் இருக்குங்க இந்த தேர்தல் மேல. ரொம்ப முக்கியமா 7 கட்டங்களா இந்த தேர்தலை நடத்துறாங்க இல்லையா, இதுவும் பொதுமக்கள்கிட்ட ஒரு சந்தேகத்தை வந்து உருவாக்கிறது. ஆனா இந்தியாவில் இதுக்கு முன்னாடி 7 கட்டங்களாக தேர்தல் நடத்தப்படவில்லையா அப்படின்னா இல்லை, 7 கட்டமா இல்லை, 5 மாதங்கள் 6 மாதங்கள்லாம் தேர்தல் நடந்த வரலாறுகள்லாம் இந்தியாவுக்கு இருக்கு. 1951, 52ஆம் ஆண்டுகளில் 5 மாதங்கள்லாம் தேர்தல் நடந்ததா நம்மளோட தேர்தல் வரலாறுல இருக்கு. 2014 அது வந்து மன்மோகன் சிங் அவர்களுடைய கடைசி 5 ஆண்டு முடிவில் தேர்தல் வந்தது இல்லையா. பிரதமர் குஜராத் முதல்வராக இருந்த மோடி அவர்கள் பிரதமராக ஆவதற்காக சந்தித்த முதல் தேர்தல் 2014. அந்த தேர்தலே 9 கட்டங்களாக தான் நடந்தது. ஆனால் ரொம்ப முக்கியமாக நாம் பார்க்க வேண்டியது, அன்னைக்கு 9 கட்டங்களாக நடந்தது, இன்னைக்கு 7 கட்டங்களாக நடக்குது. ஆனால் இன்னைக்கு நடக்கும் மோசடிகள் எதுவும் அன்னைக்கு இல்லை. இன்னைக்கு இந்த தேர்தல் கமிஷன் மேல இவ்வளவு சந்தேகங்கள் வருதுல்ல, இந்த சந்தேகங்கள் அன்னைக்கு வந்து 2014 தேர்தலில் இல்லை.
பிரதமர் மன்மோகன் சிங் அவர்களோ அன்றைக்கு காங்கிரஸ் கட்சியோ இன்றைக்கு பிரதமர் மோடி அவர்கள் பாஜகவினரை வைத்தே ஒரு தேர்தல் நடத்துவது போல மன்மோகன் சிங் அவர்கள் நடத்தி இருந்தால் பிரதமராக மோடி அவர்கள் வந்திருக்கவே முடியாது. ஆனா தான் வந்துட்டோம், 10 ஆண்டுகள் ஆட்சி செய்துட்டோம், இனிமேல் இதை விடவே கூடாதுன்னு மோடியே மோடிக்காக மோடிகளால் நடத்தப்படக்கூடிய ஒரு தேர்தலாகத்தான் இந்த தேர்தல் இருக்குது அப்படின்ற சந்தேகம் வந்து பொதுமக்கள்கிட்ட இருக்கு. மொத்தத்துல இந்த தேர்தல் மோடி மோடிக்காக நடத்தப்படக்கூடிய தேர்தல். ஏப்ரல் 19ஆம் தேதி தமிழ்நாட்டில் தேர்தல் நடந்தது. கிட்டத்தட்ட 8 தடவை தமிழ்நாட்டுக்கு வந்தார் பிரதமர் மோடி. தமிழ்நாட்டில் வந்து அவர் வந்து மதம் பற்றி பெருசாக பேசலை. அங்கங்கே ஒரு சில இடங்கள்ல பிஜேபிக்காரங்க வந்து ராமர் கோயில் திறப்பு விழாவை எதிர்கட்சிகள் புறக்கணிச்சிட்டாங்க, தமிழ்நாட்டில் வந்து லைவ் நடத்த விடாமல் தடுத்தாங்க அப்படின்லாம் குற்றச்சாட்டு சொல்லியிருந்தாங்க. அப்படி ஒரு சில அது ரொம்ப மைல்டாக தான் அதை சொன்னாங்களே தவிர ஊழல், வாரிசு இது போன்ற விஷயங்களை தான் பிரதானமாக வந்து தமிழ்நாட்டில் பேசினார். அதையெல்லாம் தமிழ்நாடு மக்கள் எப்பவுமே ஏற்றுக்க மாட்டாங்க. இப்போ முதற்கட்ட தேர்தல் வந்து தமிழ்நாட்டில் தான் மெயினாக நடந்தது 40 தொகுதிகளுக்கு. அப்புறம் வட மாநிலங்களில் மொத்தமாக 102 தொகுதிகள், அதில் 40 தொகுதிகள் தமிழ்நாடு, புதுச்சேரி. மிச்சம் இது அங்கங்கே நிறைய மாநிலங்களில் 2 தொகுதி 3 தொகுதி இப்படியே வந்து நடத்துனாங்க. இந்த 102 தொகுதியில பெரும்பாலான தொகுதிகள் இந்தியா கூட்டணிக்கு தான் வரும் அப்படின்றது தான் பரவலாக இருக்கக்கூடிய ஒரு கருத்து, ஒரு நம்பிக்கை. இந்த தேர்தலில் அவர் ஏன் மதம் பற்றி பேசவில்லை அப்படின்றால், மதம் என்கிற அந்த முஸ்லீம் வெர்சஸ் ஹிந்து, முஸ்லீம்களை எதிரிகளாக காட்டி செய்யக்கூடிய அந்த அரசியலை வந்து இந்த தேர்தலில், இந்த முதற்கட்ட தேர்தலில் வச்சா நாம வந்து கிடைக்கிற தொகுதிகள் கூட கிடைக்காம போயிடும் அப்படின்றதுனால அதை வந்து சைலண்ட் ஆக்கிட்டாங்க. ரெண்டாம் கட்ட தேர்தல் வந்து ராஜஸ்தான்ல மெயினா நடக்குது. அவங்களுக்கு ரொம்ப முக்கியம் ராஜஸ்தான். தமிழ்நாடு, கேரளா அப்படின்றதெல்லாம் ரொம்ப முக்கியம்னு அவர் 8 தடவை 10 தடவை வந்தா கூட இங்க ஜெயிக்க மாட்டோம் அப்படின்றது அவங்களுக்கு தெரியும். ஆனா ராஜஸ்தான்ல, மத்திய பிரதேசத்துல, உத்தரப்பிரதேசம், குஜராத் போன்ற மாநிலங்கள்ல சின்னதா ஊதி விட்டாலே போதும் அந்த மத நெருப்பு வந்து பத்தி எரியும். மத நெருப்பு பத்தி எரிஞ்சா, கலவரம் வெடிச்சா பிஜேபிக்கு அது அல்வா சாப்பிட்ற மாதிரி அங்க வந்து அவங்க ஜெயிச்சிடுவாங்க. கலவரங்கிறது என்ன? 2 தரப்பு மாறி மாறி அடிச்சுக்கிறதுக்கு பேர் தான் கலவரம். ஆனா இந்தியாவுல பெரும்பாலும் குஜராத் கலவரத்துக்கு, குஜராத் கலவரமே கலவரம் கிடையாது. பெரும்பான்மை இந்துக்கள் முஸ்லிம்களை வந்து தாக்கி அழித்த நிகழ்வு தான். அதைத்தான் நாம கலவரம்னு சொல்றோம். ஆக்சுவலா கலவரம்னு அதை சொல்றதே தவறு முதல்ல. அது போன்றுதான் இப்ப எல்லாம் நடக்கு. முசாஃபர் நகர்ல நடந்தது. அதுபோல நாடு முழுக்க பல மாவட்டங்கள்ல, பல நாடாளுமன்ற தொகுதிகளில், பல சட்டமன்ற தொகுதிகளில் இது போன்று பெரும்பான்மைவாதம் சிறுபான்மை முஸ்லிம்கள் மேல ஒரு தாக்குதலை நடத்தக்கூடிய ஒரு போக்கை பார்க்கிறோம். இதைத்தான் அவங்க வந்து குறி வைக்கிறாங்க. ராஜஸ்தான் மாநிலத்துல கடந்த ஞாயிற்றுக்கிழமை நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல, அதான் நேற்று நடந்த தேர்தல் பிரச்சாரத்துல பிரதமர் மோடி காங்கிரஸை வந்து காங்கிரசுடைய தேர்தல் அறிக்கையையும் முன்னாள் பிரதமர் மன்மோகன் சிங் அவர்கள் மேலையும் ரொம்ப அபாயகரமான ஒரு குற்றச்சாட்டை வந்து ஒரு பிரதமர் வந்து சொல்றார். பிரதமர் மோடியோ பாஜகவினரோ இப்படி பேசுவது புதிது அல்ல.
ஆனா இது ஒரு தேர்தல் நேரம், எவ்வளவு கவனமா இருக்கணும். பஜ்ரங் பலி அப்படின்லாம் வந்து நிறைய பேசியிருக்காங்க. ராமர் கோயிலுக்கு நாங்கள் உங்களை இலவச டூர் கூட்டிட்டு போவோம், நாங்கள் தான் ராமர் கோயில் கட்டியிருக்கோம், ராமருக்கு நிகழ்ந்த எல்லா இழிவுகளையும் நாங்கள் தான் போக்கியிருக்கோம் அப்படின்னு தொடர்ந்து பேசுறாங்க. இந்த ராஜஸ்தான் கூட்டத்தில் ரொம்ப கூடுதலாக காங்கிரஸை அதோட இணைக்கிறாங்க. இந்து வெர்சஸ் முஸ்லீம்ங்கிற கட்டமைப்போட முஸ்லிம்கள் பக்கம் காங்கிரஸை தள்ளக்கூடிய ஒரு போக்கை வந்து ராஜஸ்தான் பொதுக்கூட்டத்தில் நாம வந்து பார்க்குறோம். இது ரொம்ப ஆபத்தானது. அந்த கூட்டத்தில் அவர் சொல்றாரு, 10 ஆண்டுகள் ஆட்சியில் இருந்த மன்மோகன் சிங் நாட்டின் சொத்துக்களை வந்து நாட்டின் சொத்துக்களில் முஸ்லிம்களுக்கு தான் முதல் உரிமை உண்டு, அதாவது இந்தியாவோட வளங்கள்லையும் சொத்துக்கள்லையும் முஸ்லிம்களுக்கு தான் முதல் உரிமை உண்டுன்னு மன்மோகன் சிங் சொன்னாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டை சொல்றாரு. அப்புறம் முஸ்லீம்களை வந்து ஆக்கிரமிப்பாளர்கள் அப்படின்றாரு, ஏராளமான குற்றச்சாட்டுகளை அவங்க சொல்றாங்க. மீண்டும் காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தால் சொத்துக்களை கணக்கெடுத்து உங்கள்கிட்ட இருக்கிற தங்கம் உள்ளிட்ட வெவ்வேறு விஷயங்களை எல்லாம் சேமிச்சு அதையெல்லாம் வந்து ஊடுருவல்காரர்களுக்கும் அதிக குழந்தை பெற்றுக்கொள்வோர்களுக்கும் முஸ்லீம்களை சொல்றாரு, அவங்களுக்கெல்லாம் கொடுத்துடுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அதாவது காங்கிரஸ் மீண்டும் ஆட்சிக்கு வந்தா இந்துக்கள்கிட்ட இருந்த சொத்துக்களை எல்லாம் பிடுங்கி நகைகளை எல்லாம் பிடுங்கி முஸ்லீம்கள்ட்ட கொடுத்துருவாங்களாம். இது ஒரு பிரதமர் பேசுற பேச்சா? ஒரு சாதாரண லூசு மெண்டல் பைய கூட இந்த மாதிரி பேச மாட்டான். ஏன்னா பேசுறதுக்கு முன்னால ஒரு சென்ஸ் இருக்கும், அப்படி பண்ண முடியாது, அப்படி பண்ண மாட்டாங்க அப்படின்ட்டு. ஆனா இப்படி பேசுறாரு. என்னன்னா, பணமதிப்பிழப்பு நடவடிக்கைகள் மூலமாக நம்ம ஒவ்வொருத்தருடைய வீடுகளில் இருந்த பணமும் சூறையாடப்பட்டதை நாம மறந்துடக்கூடாது. கடுகு டப்பாவில் கிராமத்தாய்மார்கள் சேமித்து வைத்த பணத்தை எல்லாம் கொண்டு போய் வந்து எடுத்துட்டு போனாங்க. நூற்றுக்கணக்கான மக்களுக்கு மேல் ஏடிஎம் வாசல்ல கூட்ட நெரிசல்லையே மிட்டி அந்த வெயில்ல கிடந்து செத்து சுண்ணாமாயி மடிந்து அழிந்து போனார்கள். மக்கள் அதுல இருந்து மீள்றதுக்கு இன்னைக்கு வரைக்கும் மீள முடியல. அவ்வளவு மோசமான ஒரு தாக்குதல் இந்திய குடிமக்கள் மீது பிரதமர் மோடி அவர்களால் நடத்தப்பட்டது. ஆனா இவரு சொல்றாரு, காங்கிரஸ் ஆட்சிக்கு வந்தா இந்த சொத்து நகை இதையெல்லாம் புடுங்கி முஸ்லிம்களுக்கு கொடுத்துருவாங்களாம். இதைத்தான் அவர் சொல்றாரு. உங்கள் சொத்துக்கள் ஊடுருவல்காரர்களுக்கு போவதை அனுமதிக்கிறீர்களா அப்படின்னு கேட்கிறாரு. உடனே அந்த முட்டாள் கூட்டமும் கிடந்து இல்லை இல்லை அப்படின்ற மாதிரி கத்துறானுங்க. வட இந்தியாவில் அவங்க உண்மையிலே திருந்திட்டானுங்களா இல்லை காலாகாலத்துக்கும் இப்படியே தான் இருக்க போறானுங்களா, நம்மளுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. குறிப்பிட்டு அவர் சொல்றாரு, பெண்கள், சகோதரிகள், தாய்கள் இவங்களோட தங்கத்தை எல்லாம் கணக்கிட்டு எடுத்துட்டு போய் வந்து முஸ்லீம்களுக்கு கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்றாரு. சரி, இதுல ஒரு குற்றச்சாட்டு ரொம்ப முக்கியமா அவர் சொல்றாரு இல்லையா, பிரதமர் மன்மோகன் சிங் வந்து இந்த நாட்டின் முதல் உரிமை, சொத்துக்கள் மீதான முதல் உரிமை முஸ்லிம்களுக்கு தான் உண்டு அப்படின்னு பிரதமர் மன்மோகன் சிங் சொன்னாரு அப்படின்னு ஒரு குற்றச்சாட்டு சொல்றாங்கல்ல. இந்த குற்றச்சாட்டை பிரதமர் மோடி அவர்கள் புதுசா சொல்லல. இந்த குற்றச்சாட்டை கிட்டத்தட்ட 18 ஆண்டு 20 ஆண்டுகளாகவே அவங்க சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க.
பாஜகவின் வாட்ஸ்அப் பல்கலைக்கழகங்களில் இந்த மன்மோகன் சிங் சொன்னதாக சொல்லப்படும் இந்த வதந்தி பல ஆண்டுகளாக சொல்லப்பட்டுக்கிட்டே வருது. 2006ஆம் ஆண்டு காங்கிரஸ் கட்சி இதே குற்றச்சாட்டை ஏற்கனவே மறுக்கவும் செஞ்சிருக்காங்க, அப்படி சொல்லலன்னு. தேசிய வளர்ச்சி கவுன்சில்ல பிரதமர் மன்மோகன் சிங் பேசும்போது எஸ்சி, எஸ்டி, பெண்கள், குழந்தைகள், ஏழைகள் இவங்களோட நலனை நோக்கி தான் நாட்டோட வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்றாரு. அதுல கடைசியா வந்து சிறுபான்மை மக்கள்னு ஒரு வார்த்தை சொல்றாரு. அதுல முதல்ல எஸ்சி, எஸ்டி, ஓபிசி மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள்னு நம்ம ஊர்ல சொல்றோம் இல்லையா, அந்த ஓபிசி, அப்புறம் பெண்கள், வறியவர்கள், அதுக்கு பிறகு கடைசியா முஸ்லீம். இவன் என்ன பண்ணிட்டானுங்க, முன்னாடி இருந்ததெல்லாம் டெலீட் பண்ணிட்டு கடைசியா சொன்ன சிறுபான்மையினருங்கிறத தூக்கி ஃப்ரண்ட்ல போட்டு அந்த சிறுபான்மையினரை முஸ்லீம்னு ட்விஸ்ட் பண்ணி, முஸ்லீம் மட்டும் சிறுபான்மையினர் இல்லையா, அதுக்கு எவ்வளவோ அர்த்தங்கள் இருக்கு, எவ்வளவோ பேர் சிறுபான்மை மக்கள் இருக்காங்க. இப்படி ட்விஸ்ட் அடிச்சு அதை தூக்கி கொண்டு போய் 2006 பேசின ஒரு விஷயத்தை எடுத்து கொண்டாந்து இன்னைக்கு 2024 ராஜஸ்தான்ல ஒரு தேர்தலுக்கு முன்னால ஒரு பொதுமக்கள் முன்னாடி வச்சு ஸோ மறுபடியும் அந்த மதத்தை தூக்கி முன்னிறுத்துறாங்க. ஆனா இதெல்லாம் எடுபடுதா அப்படின்னு சொன்னா எடுபடலை அப்படின்றது தான் இப்போ வரைக்கும் இருக்கிற இது. ஏன்னா முன்னாடியெல்லாம் பிரதமர் மோடி பேசும்போது, அமித்ஷா பேசும்போது ஏன்னு ஒரு வெறி கூச்சலும் காட்டு கத்தலும் இருக்கும். ஆனா இன்னைக்கு அதெல்லாம் பார்க்கும்போது பிரதமர் மோடியும் டயர்டா இருக்காரு, அந்த பழைய வெறியும் ஆவேசமும் வந்து இல்லை. அவங்க வந்து நிறைய விஷயங்கள்ல பேக் அடிக்கிறாங்க. ஹைதராபாத்ல வந்து ஒரு பாஜக வேட்பாளர் வந்து அந்த ராவண லீலாவில் அம்புடுற மாதிரி பெரிய க்ரௌடு, ரொம்ப பெரிய க்ரௌடு, அதை கற்பனை பண்ணி பார்த்தா கொஞ்சம் நடுக்கமாகவே இருக்கும். இங்கே அவங்க வேன்ல இருந்துட்டு என்ன பண்றாங்கன்னா, அங்கே ஒரு மசூதி இருக்கு, அந்த மசூதியை நோக்கி ஒரு அம்பை எய்கிற மாதிரி ஒரு ஆக்ஷன் பண்றாங்க. அப்படியே அது ஒரு ஆக்ஷனாகவே முடிஞ்சு போயிடுது. நீங்க கொஞ்சம் கற்பனை பண்ணி பாருங்க, அடிச்ச கொஞ்ச நேரத்துல அந்த அங்க நின்ன க்ரௌடெல்லாம் சேர்ந்து அந்த மசூதியை அட்டாக் பண்ணியிருந்தாங்கன்னா என்ன ஆகும் பாருங்க. ஆனா அப்படி ஒண்ணு நடக்கவே இல்லை. ஆக மொத்தத்தில் ஏதோ ஒரு விதத்தில் இந்த சங்கிகள்னு சொல்லக்கூடிய இந்த மக்கள் இருக்காங்கல்ல, இவங்களே இவங்களோட உண்மை முகத்தை வந்து, இந்த சங்கிகளே இவங்களோட அரசியல் உள்நோக்கங்களை, இவங்க நம்மளை வந்து பலிகடா ஆக்குறாங்க, கலவரம் செய்ய சொல்றாங்க, நம்ம கலவரத்துக்கு போனோம்னா நம்ம லைஃப் வந்து ஸ்பாயில் ஆயிடும் அப்படின்ற உண்மையை இந்த மக்கள் புரிந்து கொண்டு இருக்கிறார்களோ அப்படின்றது தான் நினைக்க தோணுது. இன்னைக்கு பாருங்க, சூரத் தொகுதியில ஒண்ணு நடந்திருக்கு பாருங்க. சூரத் தொகுதியில வந்து பாஜக வேட்பாளராக முகேஷ் தலால் போட்டி போடுறாரு, காங்கிரஸ் வேட்பாளராக கும்பானின்னு ஒருத்தர் போட்டி போடுறாரு. இந்த வேட்பாளர்களுக்காக வந்து முன்மொழிவு பத்திரத்தை தாக்கல் பண்ணணும். ஒரு அந்த சாட்சி கையெழுத்துன்னு சொல்றோம் இல்லையா, அப்படி ஒரு 3-4 பேர் போடுவாங்க போல. அதுல வந்து அந்த கும்பானிக்கு ஆதரவா 3-4 பேர் கையெழுத்து போட்டா அவங்க எல்லாம் இன்னைக்கு போய் தேர்தல் கமிஷன்ட்ட அந்த கையெழுத்தே எங்களோடது இல்லை, அதனால நாங்க வாபஸ் வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த வேட்பாளரையே தேர்தல் கமிஷன் வந்து அவங்களோட வேட்பு மனுவையே நிராகரிச்சதால போட்டி இல்லாமல் சூரத் தொகுதியில் பாஜக வேட்பாளர் முகேஷ் தலால் வந்து வென்றதாக தேர்தல் கமிஷன் அறிவித்து சர்டிபிகேட்டையும் கொடுத்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 வேட்பாளர்கள் அந்த தொகுதியில போட்டி போடுறாங்க. மாயாவதியோட கட்சி இருக்குல்ல, பகுஜன் சமாஜ் கட்சி, அந்த கட்சி வேட்பாளரும் போட்டி போடுறாரு, அவரும் வாபஸ் வாங்கியிருக்காரு. மிச்சம் இருந்த ஒரு 5-6 வேட்பாளர்களும் வாபஸ் வாங்கியிருக்காங்க. இந்நிலையில் இந்த காங்கிரஸ் வேட்பாளர் மட்டும் வாபஸ் வாங்கவில்லை. ஆனால் காங்கிரஸ் வேட்பாளருக்காக சாட்சி கையெழுத்து முன்மொழிதல் கடிதம் கொடுத்தாங்க இல்லையா, கையெழுத்து போட்டு அவங்கள காணும். அவர்களை பாஜக கடத்தி சென்று விட்டது. கடத்தி சென்று எங்கேயோ வச்சு அடைச்சி வச்சு மிரட்டி எடுத்து ஒரு கையெழுத்தை வாங்கி சோழியை முடிச்சு விட்டானுங்க. தேர்தல் நடக்கும் போதே இதுதான் நிலைமையா இருக்கு. தேர்தல் கமிஷன் இதையெல்லாம் வேடிக்கை பார்க்குது. ட்விட்டர்ல வந்து சில பேர் ரிப் எலெக்ஷன் கமிஷன் போட்டாங்க. அது ரொம்ப சரியோ அப்படின்ற ஒரு நிலையை நோக்கி தான் இந்த தேர்தல் போகுதா அப்படின்ற ஒரு சந்தேகம் எழுது. ஒரு எலெக்ஷன் அப்படின்றது மக்களோட ஒரு வலிமையான ஜனநாயகம் கொடுத்துள்ள ஒரு ஆயுதம். அமெரிக்காவில் போனால் இந்தியா வந்து ஜனநாயகத்தின் தாய், டிஎன்ஏ எங்களோட ரத்தத்திலே இருக்கு அப்படின்னு பிரதமர் சொல்றாரு. ஆனா எலெக்ஷன் கமிஷன்ட்டையே அந்த ஜனநாயகம் குறைந்தபட்சம் கூட வெளிப்படலையே. உத்தவ் தாக்கரே இன்னைக்கு வந்து உங்களோட கட்டுப்பாடுகள் எதையும் நாங்கள் ஏற்றுக்க முடியாதுன்னு சொல்லிட்டார். அவங்களோட பிரச்சார பாடல்ல இந்துன்னு ஒரு தான், அதை பயன்படுத்தக்கூடாது, மதத்தை பயன்படுத்துறீங்க அப்படின்ட்டு அதை நீக்க சொன்னாங்க. முடியாதுன்ட்டார் அவர். நோ, நீங்கள் வந்து நேர்மையாக நடந்துக்கல, உங்களோட நீங்கள் சொல்லக்கூடிய எதையும் நாங்கள் கேட்க மாட்டோம், முடியாது அப்படின்னு உத்தவ் தாக்கரே சொல்லிட்டார். இது போன்று எல்லாருமே நிராகரிக்க ஆரம்பித்தால் தேர்தல் கமிஷனோட நிலை என்ன ஆகும்? அதனால ஜனநாயகம் என்பது நீடித்திருக்கவும் நிலைத்திருக்கவும் இந்த தேர்தல் நேர்மையாக நடைபெற வேண்டியது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். மறுபடியும் சொல்றேன், என்னோட ஸ்ட்ராங் டீ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம்.